தமிழகத்தை உற்றுநோக்கும் விஷயமாக இருப்பது சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் மரணமடைந்ததுதான். காவல்துறை தரப்பில் அஜித்குமாருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் தான் அவர் உயிரிழந்ததாகவும், காவல்துறையின் பிடியிலிருந்து தப்பி ஓட முயன்றபோது தவறி விழுந்ததால் தான் அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதாகவும் காவல்துறை வழக்கமான கதை வசனங்களை எழுதிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமாரை வைத்து காவல்துறையின் சிறப்பு படை தாக்கியது தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் வெளியாகி பரபரப்பை கிளப்பிய நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வீடியோ வெளியிட்டு திமுக அரசின் முகத்தை கிழித்திருக்கிறார். அதாவது இது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திமுக அரசுக்கு பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆசிஷ் ராவத் அவர்களை அவசர அவசரமாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது குறித்து கடுமையான கேள்வி எழுப்பியிருக்கிறது மாண்புமிகு நீதிமன்றம். இளைஞர் அஜித்குமாரை முதல் தகவல் அறிக்கை கூட பதியாமல் தனிப்படை எப்படி விசாரித்தது? ராமநாதபுரம் சரக காவல்துறை உயர் அதிகாரிகள் அனுமதி கொடுத்தார்களா அல்லது அவர்களுக்கு தெரியாமல் தனிப்படை விசாரித்ததா? அப்படியானால் சரக காவல்துறை உயரதிகாரிகள் கட்டுப்பாட்டில் இல்லையா? ஊராட்சி தலைவரின் கணவரான திமுகவை சேர்ந்த சேங்கை மாறன், திமுகவை சேர்ந்த மகேந்திரன், திருபுவனம் திமுக நகர செயலாளர் காளீஸ்வரன் ஆகியோருடன் மானாமதுரை டிஎஸ்பியுடன் சேர்ந்து உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினருடன் பேரம் பேச முற்பட்டது காவல்துறை உயரதிகாரிகள் அனுமதி இல்லாமலா? மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் ராமநாதபுரம் சரக காவல்துறை டிஐஜி மூர்த்தி ஆகியோர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன்? இளைஞர் அஜித் படுகொலை வழக்கிலிருந்து காவல்துறை உயரதிகாரிகளை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறதா? இளைஞர் அஜித்குமாரை சீருடை அணியாத சிலர் கடுமையாக தாக்கும் காணொலியை பார்க்கவே மனம் பதைபதைக்கிறது. இனி காவல்துறையினர் மீது பொதுமக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இந்த வழக்கு தொடர்பாக ராமநாதபுரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் மூர்த்தி, சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆஷிஷ் ராவத் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளும் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கூறியிருப்பதைப் போல அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். கண் துடைப்புக்காக பணிமாற்றம் செய்து மக்களை ஏமாற்றி விடலாம் என்று திமுக அரசு நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்வது நல்லது என வீடியோ ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக அஜித்குமார் இறந்தது தொடர்பாக annamalai தனது கண்டனத்தை பதிவு செய்த பிறகு ஊடக கவனத்திற்கு சென்றது என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.